எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் இன்புற்று வாழணும். அதே நேரத்துல எல்லாரோட செயலும் வழியா இருக்கணும். அகஸ்தியர் ஆசீர்வாதம். மிதுன ராசி மிருகசீஷம் அருமையான நட்சத்திரம். அது இல்லாம மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே பலமான நேரங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் எதிர்பார்த்தது கிடைக்காது. ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே இவங்களுக்கு வந்து செயல்பாடுகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதாவது வேலையில ஒரு வழி இருக்காது, கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியா இருக்கும், செலவுகள் அதிகமா இருக்கும், எதிர்பார்த்ததுல அதிகமான செலவுகள் ஆயிடும். அதாவது கையில எதுவுமே கிடைக்காது. புது வேலை முயற்சி பண்ணுவாங்க, அது புது வேலை வராது, எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகாது. எதுனா இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போறதுக்கான வழிகள் கிடைக்காது. மனசுல ஒரு பயம் இருக்கும். இந்த பயம் எல்லாம் வந்து அவங்கள விட்டு விலகும். அந்த பயம் விட்டு விலகிறதுக்கான வழிபாடுகள் நம்ம செய்யணும். அதே நேரத்துல இவங்களுக்கு அருமையானது சனி மாறுறாரு. இந்த சனி 10ஆம் இடத்துக்கு வரப்போ மிதுனத்துக்கு நல்லவன். ஸோ மிதுனத்துக்கு வந்து சனி வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து உட்காரப்போ பெரிய பலனை கொடுத்துருவான், யோகாதிபதியை கொடுப்பான். எதிர்பார்க்காத வீடுகள் அமையும், எதிர்பார்க்காத வாகனங்கள் அமையும், எதிர்பார்க்காத எல்லாமே நன்மைகள் வந்து அமையும். அது இல்லாம இவங்க வந்து வேற கண்ட்ரிக்கு போகணும், வேற ஊருக்கு போகணும், புது வேலையை மாற்றி அமைச்சிக்கணும் அப்படின்றது ஒரு செயல்பாடு. அது இல்லாம கல்வித்துறையில இருக்கவங்க, அதெல்லாம் மிதுன ராசியா இருக்கவங்க, அது சினிமா துறையில இருக்கவங்க வழிமுறைகள் செய்வாங்க. இந்த வழிமுறைகள்லாம் கொஞ்சம் கீழே டவுனான மாதிரியா இருக்கும். எந்த ஒரு செயலுமே வெற்றியை கொடுக்காது. ஆனா இவங்களுக்கு மே மாசம் குரு மாறுறார், குரு ஜென்மத்துக்கு வரார். இப்போ விரயத்துல இருந்து செலவு, எக்கச்சக்க செலவு, கட்டுக்கடங்காத செலவுகள், எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாத ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருந்தது. அதை மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமை வந்துடுறார். ஆனா 3ஆம் இடத்துல வந்து இவரு கேது போய் உட்காரத்துனால அண்ணன் தம்பிக்குள்ள தகராறுகள், அண்ணன் தம்பிக்குள்ள சில பிரச்சனைகள், சிஸ்டர் கிட்ட வாக்குவாதங்கள், பெரியவங்க கிட்ட சில வாக்குவாதங்கள், இதெல்லாம் நடக்கும். இந்த வாக்குவாதங்களை முடிஞ்சு ஒரு பிரச்சனை தீர்வுக்கு வந்து நல்ல ஒரு வழிமுறைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதே நேரத்துல மிருகசீரிஷம், அது இல்லாம திருவாதிரை, இந்த 2 நட்சத்திரமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதுவும் ஜூன் மாசம் வரைக்கும் தான். இந்த ஜூன் மாசத்துக்கு வர எந்த ஒரு பிரச்சனையுமே ஜூன்ல இருந்து, அதாவது மே மாசமே நல்லா ஆயிடும். மே எண்ட்ல இருந்து ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு பெரிய பலன். 6ஆம் மாசத்துல இருந்து 7ஆம் மாசம் வரைக்கும் புது வேலைகள், புது இடங்கள், திருமண கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், புது வழிகள் வந்துடும், இடங்கள் விற்காத இடங்கள் மிகப்பெரிய இடங்கள். அது இல்லாம ஒரு சாதாரண படம், அதாவது எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் மாசம் மிதுன ராசியில இருக்கவங்க ஒரு சாதாரண படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க, அது பல கோடி ரூபா வந்துடும். அந்த மாதிரி நிலைமை அந்த இடத்துல வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பர்டிகுலரா 6ஆம் மாசம் 7ஆம் மாசம். ஆனா 8ஆம் மாசத்துல இருந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. எந்த வேலை கேட்குறீங்க அந்த வேலை கிடைச்சிரும். அது இல்லாம கல்வியில இருக்கக்கூடியவங்க சில வழிகள் கொஞ்சம் தடையாகும், அப்புறம் நல்ல கல்வி நல்ல வழிகள் கிடைக்க ஆரம்பிச்ச பிள்ளைகளுக்கு.
ஆனா பெற்றோர் வழியா நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான வழிகள் எல்லாமே கொடுக்கக்கூடியதா இருக்கும். வேலையில வந்து இந்த 8ஆம் மாசம் வந்து மாற்றங்கள் கிடைக்கும். வேற ஊர் போறதுக்கான வழிகள் கிடைக்கும். வெளிநாட்டு தடைகள் வந்து நீங்கி அதுக்கான வருமானங்கள் வந்துடும். புது வழியான கல்யாணங்கள், புது வழியான யோகங்கள் எல்லாமே அவங்களுக்கு வரையுது இந்த 8ஆம் மாசம் தான். 8ஆம் மாசத்துல 10ஆம் மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா 10ஆம் மாசத்துல 12ஆம் மாசம் வரைக்கும் இவங்க சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அந்த விரயங்களை நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா வருமானங்கள் அதிகமாக ஈட்டி அந்த விரயங்களை தாக்கக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. அதனால இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்துல இவங்க வந்து சிவ வழிபாடு பண்றதோட இவங்க கண்டிப்பா பழனி முருகரை போய் பாருங்க. இந்த பழனி முருகர் போற இடங்கள், வீடுகள், வழிகள் எல்லாமே அமையும். அதுவும் மத்தியான நேரத்துல முருகரை அந்த மத்தியான நேரத்துல 12 மணி நேரத்துல போய் பார்க்குறப்போ எல்லா காரியம், உடல் வழிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். அதே நேரத்துல பிரீத்திங் ப்ராப்ளம், அதாவது இடுப்பு கால் வலி ப்ராப்ளங்கள், ஹெட்டேக் சம்மந்தப்பட்டது, எப்போ பார்த்தாலும் தூக்கம் வரல, நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குது, நடந்தாலும் நமக்கு வரமாட்டேங்குது செயல்கள்லாம் இந்த ஆண்டு இவங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதெல்லாம் வயசானவங்களா இருந்தா கண்டிப்பா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து யூரினரி ப்ராப்ளம் அது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஈட்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். அதனால சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் கொஞ்சம் குறைச்சி அதுக்கான வழிபாடு பண்ணுங்கள், அதுதான் நல்லது என்றார். மற்ற.